தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தில் கடந்த ஐந்து வருடங்களின் வளர்ச்சி திட்டங்களை எடுத்துக் கூறும் விதமாக பஞ்சாயத்தின் வளர்ச்சி சதஸ் மாட்டுப்பட்டியில் வைத்து நடைபெற்றது. கிராம பஞ்சாயத்து தலைவர் மின்சி ராபின்சன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட வளர்ச்சி திட்டங்களை எடுத்துக் கூறும் விதத்தில் வளர்ச்சி சதஸ் நடத்தப்பட்டது. மாட்டுப்பட்டி கேஎல்டி போர்டு ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற சதஸை கிராம பஞ்சாயத்து தலைவர் மின்சி ராபின்சன் துவக்கி வைத்தார். பஞ்சாயத்து துணைத் தலைவர் பி செல்வம் தலைமை வகித்தார். பஞ்சாயத்து துணை செயலாளர் ஆர் சஜீவ்குமார் பஞ்சாயத்தின் வளர்ச்சி திட்டங்களை குறித்த ரிப்போர்ட் வெளியிட்டார். முழுவதுமாக தோட்டப்பகுதிகள் உட்படும் தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து நடைமுறைப்படுத்திய வளர்ச்சி திட்டங்கள் மக்களுக்கு எடுத்துக் கூறியும் எதிர்காலத்திற்கான திட்டங்களை குறித்து ஆலோசனை செய்வதற்கும் சதஸ் நடத்தப்பட்டது. பஞ்சாயத்து உறுப்பினர்கள், குடும்பஸ்ரீ உறுப்பினர்கள், அயல் கூட்ட உறுப்பினர்கள், தொழில் உறுதி தொழிலாளிகள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் சதஸில் பங்கெடுத்தனர். தொழில் உறுதி மூலம் ஒரு லட்சம் தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. வறுமை இல்லாத பஞ்சாயத்தாக தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து மாறியுள்ளதாக உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
நம்மளுடைய பஞ்சாயத்து மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய கவர்மெண்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் லைஃப் திட்டமாகட்டும், நிறைய பேருக்கு லைஃப் திட்டத்தில் வீடு வச்சு கொடுத்துருக்கோம். குட்டியார் வெளியில ஆகட்டும், மறையூர்ல இடம் வாங்கினவங்களா இருந்தால் மறையூர்லையும். அப்போ அதே மாதிரி லைஃப் திட்டங்கள் நம்ம எல்லா எல்லாருக்குமே எல்லா காரியங்களும் இந்த கடந்த ஐந்து நான்கு ஐந்து வருடங்களாக நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அதோடைய வளர்ச்சி எல்லாருக்கும் தெரியும். எல்லா எல்லா வார்டுகளையும் என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு, என் மெம்பர் மாதிரி என்னென்ன வேலை செய்திருக்காங்கன்னு சொல்லி.
குப்பைகள் நீக்கம் செய்வதன் பாகமாக மாவட்டத்திலேயே முதல் முறையாக கண்டெய்னர் எம்சிஎஃப் குட்டியார்வேலியில் வைக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் குப்பைகள் சேகரிப்பதற்காக அனைத்து வீடுகளிலும் பைகள் வழங்கப்பட்டுள்ளது. தேவிகுளம் எல்பி ஸ்கூலில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறையின் திட்டத்தின் பாகமாக ஒன்பதாம் வகுப்பு ஸ்மார்ட்டாக மாற்றப்பட்டுள்ளது. சாலை, பாலம் மற்றும் கட்டிடம் போன்றவற்றின் கட்டுமானத்திலும் பராமரிப்பிலும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாலியேட்டிவ் கேர் நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு வருடத்தில் நான்கு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்பர்சன் கவிதா குமார், அரசியல் கட்சித் தலைவர்களான ஏ ராஜேந்திரன், ஆண்ட்ரோஸ், பி காமராஜ் போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.